போலீஸ் என்றால் உங்களுக்கு அவ்வளவு கேவலமா? நாங்களும் பிச்சைக்காரர்களும் ஒன்னா என வடிவேலுவின் காமெடியால் கோபப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். இயக்குனரும் நடிகருமான ராஜ்கிரணால் சினிமாவில் அறிமுகம் செய்யப்பட்டவர்தான் வைகை புயல் வடிவேலு. அதன் பின்னர் சின்ன கவுண்டர், சிங்காரவேலன், தேவர் மகன் ஆகிய படங்களில் நடித்து ரசிகர்களிடம் பிரபலமானார். ஒரு கட்டத்தில் கிராமத்திய படங்களில் நடிக்க துவங்கி ரசிகர்களின் மனதில் குடியேறினார். வடிவேலுவின் காமெடி ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்து போனது. உடல்நிலை காரணமாக காமெடி மன்னன் கவுண்டமணி சினிமாவிலிருந்து விலகிய போது அந்த இடத்தை பிடித்தவர் வடிவேலு. தனக்கென ஒரு குழுவை உருவாக்கி அவர்களுடன் இணைந்து காமெடி செய்து முன்னணி காமெடி நடிகராக மாறினார். பின்னர் படத்தில் கைப்புள்ளை, கிரி படத்தில் வீரபாபு, ஏழுமலை படத்தில் என்கவுண்டர் ஏகாம்பரம், தலைநகரம் படத்தில் நாய்சேகர் என ரசிகர்களை சிரிக்க வைத்தார். வடிவேலுக்கென ஒரு தனி ரசிகர் கூட்டமே உருவானது. கவுண்டமணிக்கு பின்பு அதிக ரசிகர்களை உருவாக்கிய காமெடி நடிகராக வடிவேலு மாறினார். இயக்குனர் சுராஜ் இயக்கத்தில் அர்ஜுனுடன் இணைந்து வடிவேலு நடித்த திரைப்படம்தான் ஏழுமலை. இந்த திரைப்படத்தில் போலீஸ் ஏட்டாக என்கவுண்டர் ஏகாம்பரம் என்ற பெயரில் மிகப்பெரிய அலப்பறை செய்திருப்பார். ஏழுமலை என்ற திரைப்படத்தில் வரும் ஒரு காட்சியில் கடை வீதியில் பிச்சைக்காரனுடன் இணைந்து வடிவேலுவும் மாமூல் வாங்குவார். செம கலகலப்பாக இருக்கும் இந்த படம் வெளிவந்த பின் போலீஸ்காரர்கள் சிலர் வடிவேலுவின் அலுவலகத்திற்கு சென்று, போலீஸ் என்றால் உங்களுக்கு அவ்வளவு கேவலமா? நாங்களும் பிச்சைக்காரர்களும் ஒன்னா என அவரிடம் கோபத்தை காட்டியிருக்கிறார்கள். ஐயோ சாமி, இயக்குனர் என்ன சொன்னாரோ அதைத்தான் நான் செஞ்சேன் என அந்த திரைப்படத்தின் இயக்குனர் சுராஜ் பக்கம் திருப்பி விட்டிருக்கிறார் வடிவேலு. அதன் பின்னர் அந்த போலீஸ் அதிகாரிகள் இயக்குனர் சுராஜையும் தொடர்பு கொண்டுள்ளனர். அதற்கு இயக்குனர் சுராஜ், இல்லை சார், ஒரு நல்ல போலீஸையும் காட்டியிருக்கிறேன், ஒரு கெட்ட போலீஸையும் காட்டியிருக்கிறேன் என சொல்ல அந்த போலீஸ்காரர்கள் அப்பவும் சமாதானமாகவில்லை. அதன் பிறகு தனக்கு தெரிந்த உயர் போலீஸ் அதிகாரிகளுடன் இயக்குனர் சுராஜ் பேச அந்த காட்சியை பார்க்கும்போது சிரிப்புதான் வருகிறது என அந்த போலீஸ் அதிகாரிகளும் சமாதானம் ஆகியிருக்கிறார்கள். அதன் பின்னரே இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த தகவலை இயக்குனர் சுராஜ் அவர்களே ஊடகம் ஒன்றில் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது M C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.